Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து என்னடா என்னால் Money savings பண்ணவே முடியல சிஸ்டர். அவங்க சேலரி ஃபுல்லாக அவங்களே வச்சுக்கிறாங்க, வீட்டில் வரவு செலவு எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, நான் எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அந்த வீடியோவில் அதை பற்றி சொல்ல போகிறேன். இப்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் சேவிங்ஸ் பண் என் ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து நான் சேவிங்ஸ் பண்ணது, அதாவது கல்யாணம் முடிஞ்ச புதுசுலையே நான் சேவிங்ஸ் பண்ணி வாங்கின கோல்டு வந்து இதில் இருக்குது. நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இது வந்து நிறையா பேருக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன அப்படின்னா, என் சிஸ்டர் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன், என்னோடய சேவிங்ஸ் பிளானை நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அது கண்டிப்பாக எல்லா ஹோம்மேட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் என்னோடய ஹஸ்பண்ட் சேலரியில் நான் எப்படி Money savings பண்ணேன் அப்படிங்கிறது தான் இது கிளியராக பார்க்க போகிறோம். அதாவது கோல்டு சீட்டு வந்து தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்ச புதுசில், கல்யாணம் முடிஞ்சு அந்த ஒரு மா ஒரு நாலு மாதம் வர ரெண்டு மாதம் வர நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது அதை பற்றிலாம் நான் யோசிக்கவே இல்லை. நாலு மாதம் வர. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி நம்ம இப்படியே இருந்தால் போதாது, நம்ம கண்டிப்பாக Money savings பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் மைண்டில் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டி நகருக்கு வந்து என்னோடய கொலுசு வந்து பழசாயிருச்சு, ரஃப்யூஸ்க்கு போடுற கொலுசு. அப்போது அந்த கொலுசை சேஞ்சு பண்ணி ஒரு கொலுசு வாங்கணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரின்னு டி நகருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. டி நகர் ஜிஆர்டி கூட்டிகிட்டு போனாங்க. அப்போது வந்து அந்த கொலுசு வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். அதாவது என்னோடய கொலுசை போட்டு மேற்கொண்டு காசு நாங்கள் கொடுத்து மொத்த அமௌண்ட்டு நாலாயிரரூவா. அப்போ அங்கே வந்து ஒரு அண்ணன் சொன்னாங்க ஜிஆர்டி கடையில், சிஸ்டர் இந்த மாதிரி கோல்டு சீட்டு இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக கோல்டு சீட்டு போடுறீங்களா அப்படின்னாங்க. அப்போ நான் வேணான்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் கோல்டு சீட்டு போடுங்க. அதாவது நான் இப்போ கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுறது, கோல்டு இவ்வளோ வாங்குறதுக்கு காரணம் அந்த ஆயரூபா தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு நான் கோல்டு ஆ ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கோல்டு சீட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த அண்ணா. அப்போது நான் ஹஸ்பண்ட்டு சொன்னேன், எங்கள் ஆயரூவா தான் நாங்கள் போடுவோமா அப்படின்னா, ஆ சரி போடலாம்ப்பா அப்படின்னாங்க. அதோட ஆயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டு பதினோரு மாதத்துல தான் இந்த கோல்டு வாங்கினோம். காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டு அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி ஹஸ்பண்ட் சேல்ரி வந்து ஒரு ஐயாயிரரூபா சேவிங்ஸ் பண்ண கொடுப்பாங்க. அப்போது கல்யாணம் முடிஞ்சு இப்போ மூணு நாலு வருஷம் ஆகுது. அப்போ வந்து ஒரு ஐயாயிரரூபா சேவிங்ஸ் பண்ணுறதுக்காண்டி என்னோடய அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. அந்த ஐயாயிரம் பதினோரு மாதத்துல ஐம்பத்தி அஞ்சாயிரம். சரிங்களா? அப்போது இது தௌசண்ட் பதினோராயிரம் ஆக மொத்தம் பாருங்கள்.
அறு அறுபத்தி ஆறாயிரம். இந்த அறுபத்தி ஆறாயிரத்தில் நாங்கள் இந்த கோல்டு வாங்கினோம். இது வந்து எவ்வளோ அப்படின்னா டென் கிராம். இதில் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே போக தான் இந்த அறுபத்தி ஆறாயிரத்தில் இந்த கோல்டு நாங்கள் வாங்கினோம். இந்த கோல்டை வந்து நம்ம வீடியோவில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மொத மொத மேரேஜ் ஆகி வாங்கினது அந்த கோல்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போது அந்த சிஸ்டருக்கு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சேல்ரி வந்த உடனே செலவு போக சேவிங்ஸ் பண்ணணும். அப்போது நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து பெஸ்ட் ஐடியாவாக தெரிஞ்சது இந்த கோல்டு சீட்டு. ஏன் அப்படின்னா கோல்டு சீட்டு நம்ம ஆயரூவா மாதம் மாதம் போடுறோம். கண்டிப்பாக நம்ம ஒரு ஆறு மாதம் கட்டினா ஆறு மாதத்துல கட்டினா தான் நம்ம எடுக்க முடியுங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போது ஆயரூபா நம்ம போடுறோம். எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் கையில் வச்சுருந்தா நம்ம கோல்டு வந்து வாங்கிக்கலாம் பதினோரு மாதம் கழித்து. அப்போது அந்த காசை வந்து நம்மளால் எடுக்க முடியாது. இது வந்து எனக்கு ஒரு சேவிங்ஸ் மெத்தடாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஆயரூபாயோ ஐநூறுரூவாயோ நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டு நம்ம போட்டு வச்சுக்கணும் சேல்ரியில் இருந்து. ஹஸ் நீங்கள் வேலைக்கு போகலை, உங்கள் ஹஸ்பண்ட் சேல்ரி தான் அப்படின்னா ஒரு ஆயரூவா எவ்வளவோ செலவு பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆயரூவா போட மாட்டோமா அப்படிங்கிற மைண்டில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்டை பேசி பாருங்கள், கண்டிப்பாக ஆயரூவா போடலாம். அந்த ஆயரூவாய்க்கு சீட்டு போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு சேவிங்ஸாக கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் சேல்ரியில் வந்து சேமிப்பு போக செலவு பண்ணணும். இப்போ சேமிப்பு போக செலவு அப்படின்னா இதுதான். இந்த ஆயிரம் ரூபாய் நம்ம ஒரு சீட்டாக போட்டு வந்துட்டோமா கடையில் போய் அந்த மாதம், அப்போ அது ஒரு சேவிங்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தனியாகவும் எங்கள் கூட கொஞ்சம் ஒரு ஆயரூபா இல்லை ரெண்டாயிரரூபா கையில் எடுத்து வச்சுட்டு வீட்டில் ஒரு பர்ஸில் எதுலையோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற காசுகளை வந்து நம்ம சேவி செலவு பண்ணணும். இந்த மாதிரி பட்ஜ நிறையா திங்ஸ் வாங்குறது, வீட்டு செலவு, மளிகை ஜாமான் செலவு, கரண்ட் பில்லு செலவு, இந்த மாதிரி செலவு பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா உண்டியல் வச்சுக்கோங்க. உண்டியலில் நீங்கள் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி அமௌண்ட்டு உங்கள் கையில் இருக்க இருக்க போட்டுகிட்டே வாங்க. ஓப்பன் டைப் உண்டியலாக வாங்குங்க. ஏன் அப்படின்னா க்ளோஸ் டைப் உண்டியல்னால் அது ஒரு நாற்பது ரூபா இருக்கும். அதை உடச்சிட்டு மறுபடியும் க்ளோஸ் டைப்பாக வாங்கினோம் அப்படின்னா அதுலேயே நம்மளுக்கு வந்து பாதி அமௌண்ட்டு போகிற மாதிரி இருக்கும் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு, சரிங்களா? அதே மாதிரி ஓப்பன் டைப் உண்டியல் வாங்கிக்கோங்க, பிளாஸ்டிக்லேயே இருக்குது. அது ஒரு ஐம்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பட்ஜெட் போட்டு சேல்ரி சேவிங்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தணும் அப்படின்னு. பட்ஜெட் அதை நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டுருக்கு. இப்போது பேசிக்கான சேவிங்ஸ் சொல்கிறேன். இப்படி சேவிங்ஸ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அதிகமாக கோல்டு சேர்த்தேன். நீங்கள் கூட நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அஞ்சு பவுன் கோல்டு வாங்கியிருக்கேன், சரிங்களா? இப்போது நாங்கள் ஃபஸ்ட்டு ஆயிரம் ரூபாயிலேருந்து சீட்டு போட்டோம். அப்புறம் வந்து சேல்ரி இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறம் ஐயாயிரரூவா சீட்டு போட்டோம். அதுக்கப்புறம் இப்போது பன்னெண்டாயிரரூவா வரை சீட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் நான் சீட்டு போடலை, இன்னும் நான் சீட்டு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது எதுக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேர் வீட்டில் வந்து பணம் நகை இல்லாமல் இருக்கும். இனிமேல் தான் சேவிங்ஸ் பண்ணுறதா இருப்பீங்க. அப்போது நீங்கள் இப்போவே கோல்டு சேவிங்ஸ் பண்ணலை அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து, இப்போவே வருஷத்துக்கு ஒரு கிராம்னாலும் நீங்கள் கோல்டு ரெண்டு கிராம்னாலும் கோல்டு வாங்கலை அப்படின்னா பத்து வருஷம் கழித்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம், ஒரு கிராமுக்கு வந்து ஐயாயிரம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போது நீங்கள் ஐயாயிரரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறதுக்கு இப்போ இருந்தே நீங்கள் கோல்டு சேவிங்ஸ் பண்ணலாம். அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ நிறையா பேருக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து இப்படி தான் கோல்டு வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஏன் கோல்டில் மட்டும் சேவிங்ஸ் பண்ணுறேன்னா, என்கிட்ட என்னோடய டார்கெட் வந்து ஐம்பது பவுனு கோல்டு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய டார்கெட். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வர நான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் கோல்டு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா எங்ககிட்ட இடம் இல்லை, வீடு இல்லை, ஒரு சென்ட் இடம் கூட இல்லை. அப்போது நம்ம இப்போ இடம் வாங்கி போட்டால் கடன் வாங்கி தான் வாங்கணும். அப்போ ஐம்பது பவுன் நம்ம சேவிங்ஸ் பண்ணாலும் ஃப்யூச்சரில் ஒரு இருபது பவுன் விற்றுட்டு கூட நம்ம இடத் இடத்த வாங்கிக்கலாம், மேற்கொண்டு காசு நம்ம சேவிங்ஸ் பண்ணி. அதனால தான், ஏன்னா அப்போ வந்து கோல்டு ரேட்டு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இப்போ எங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டை எங்களால் கோல்டில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சேவிங்ஸ் பண்ண முடியுது. மற்ற போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ எதுலேயோ சேவிங்ஸ் பண்ண முடியலை. ஏன்னா என்னோடய டார்கெட்டே இதுதான். அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் அதெல்லாம் சேவிங்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கிறேன். சேல்ரி இன்க்ரீஸ் ஆகணும். இன்னொன்று, நீங்கள் கொஞ்சம் கூட சேல்ரியில் வேலைக்கு போங்க. கண்டிப்பாக எல்லாராலையும் எல்லாமே முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே சேவிங்ஸ் பண்ணுங்கள். நான் இப்படி தான் சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நிறையா வீடியோ நம்மக்கிட்ட இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thank you friends.